நான் இப்ப சொல்ல போறது எவனும் பார்க்காத கதை இல்லை, கிட்டத்தட்ட உலகமே பார்த்த ஒரு கதை. அந்த கருப்பா ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் பேரு அபெல் முட்டாய். அவர் வந்து கென்யாக்காரரு. இந்த சகப்பா ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் பேரு ivanfernandez. அவரு பிரான்சுக்காரருன்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேருமே ஆத்லெட், அதாவது இந்த ஓட்டப்பந்தயம் அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த லாங் ஓட்டப்பந்தயம். இவங்க இந்த பிரான்ஸ்ல நடந்த ஒரு மூவாயிரம் மீட்டர் அந்த ஓட்டப்பந்தயத்துல ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல திறமசாலிகள், ரெண்டு பேருமே ஜெயிக்கக்கூடிய திறமசாலிகள். அவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல, இவர் வந்து ஆல்ரெடி ஒலிம்பிக்ல வந்து பிரான்ஸ் ஏதோ அடிச்சிருக்காரு, அவர் வந்து லீடிங்ல இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரே அந்த ஓட்டப்பந்தயத்துல வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஓடுறாங்க. இவர் அந்த ஆபிள் முட்டை அந்த கென்யாக்காரர் இருக்காருல்ல, அந்த மனுஷன் நல்லா பறந்து போறான். அவன் ஓடலாம் இல்லை, பறக்குறான். பின்னாடி அந்த வர்ற ivanfernandez சொந்த ஊர்ல நடக்குது, அவரு பின்னாடி அவரை சேஸ் பண்றதுக்காகவே போயிட்டு இருக்காப்புல மனுஷன். திடீர்னு என்ன பண்றாப்புல, லீடிங்ல போன அபல் முட்டாய் நின்னுறாப்புல, அதை ஸ்லோ பண்ணி நின்னுறாரு, ரிலாக்ஸ் ஆகிறாரு. பின்னாடி வர ivanfernandesக்கு என்னன்னு தெரியல. ஆனா கொஞ்சம் செகண்ட்ல பின்னாடி வெறும் ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் தான், அதை யோசிக்கிறப்ப அந்த மனுஷனுக்கு அப்பதான் தெரியுது அவன் குழம்பி போய் நின்றுருக்கான். இந்த சமயத்துல ivanfernandez நினைச்சிருந்தா அவர் ரொம்ப ஈஸியா தோக்கடிச்சு அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரக்கூடிய வாய்ப்பு அதெல்லாம் அசால்ட்டா வந்திருக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது மீட்டருக்கு முன்னாடியே ஆப்பிள் வந்து நின்ட்டாப்புல. அது ஏன் நின்ட்டாப்புலன்னா அவருக்கு அந்த சைன் புரியல, எல்லாமே வந்து பிரெஞ்சிலேயே எழுந்தது. அது எழுந்ததுனால அவருக்கு அது என்னன்னு தெரியல. ஒருவேளை இதுதான் வந்து பினிஷிங் லைனோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷனு நின்ட்டாப்புல. பின்னாடி வந்த ivanfernandez என்ன பண்ணியிருக்காரு, கையை வச்சு தள்ளி இருக்காரு. போ போ, அங்கேருந்து வரும்போது லாங்லேருந்து வரும்போது கத்திருக்காரு. பட் அவருக்கு இவரோட மொழி தெரியாது, அவரு பிரான்ஸ் அந்த பிரெஞ்சிலேயே கத்திருக்காப்புல. பட் ஆனா அந்த என்ன பேசுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஏபலுக்கு புரியல, அந்த ஏபல் முட்டாய்க்கு புரியல. அவரை பார்த்துட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பின்னாடி பக்கத்துல வந்து கையை வச்சு தள்ளி இருக்காரு, தள்ளு போ முன்னாடி போ, இது இல்ல. அதுக்கப்புறம் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருக்கான். கென்யாக்காரர் ஃபர்ஸ்ட், பிரான்ஸுக்காரர் நெக்ஸ்ட், ரெண்டாவது பிளேஸ். அதை முடிச்சதுக்கு அப்புறம் பேட்டியில கேட்டிருக்காங்க ivanfernandez, ஏயா உனக்கெல்லாம் இப்படி வாய்ப்பெல்லாம் வருமா, உன் மேல எந்த தப்புமே கிடையாதேப்பா, ஆக்சுவலி இதை நீ ஜெயிக்கணும்னு நினைச்சிருந்தா ஜெயிச்சு அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸா அடிச்சிருக்கலாமே, கோல்டு மெடல் வாங்கியிருக்கலாமே, நீ ஏன் அதை வாங்கல? அதுக்கு அந்த மனுஷன் என்ன சொன்னார் தெரியுமா, அதை நான் வாங்கியிருக்கலாம், நான் நினைச்சிருந்தா ஃபர்ஸ்ட் பிளேஸ் போயிருக்கலாம், ஆனா அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் உண்மையிலே யாரோடது, இதை வாங்கிட்டு போனா என் வீட்டுல என்னை என்ன நினைப்பாங்க, என் குழந்தைகளுக்கு நான் என்ன சொல்லித்தரேன், என்னை பெத்தவங்க என்னை வீட்டுல எப்படி மதிப்பாங்க, ஏன்னா அந்த வெற்றி என்னுடையது கிடையாது, அந்த வெற்றி அவனுடையது. அவன் தான் ஜெயிக்கலையே, ஜெயிக்கல கிடையாது, ஜெயிக்கல தோக்கலன்றது ரெண்டாவது பிரச்சனை. அவன் போயிட்டான், அவன் ரீச் ஆக வேண்டிய தூரம் அது, அவனோட பிளேஸ் அது. இதெல்லாம் நம்ம படத்துலதான் பார்த்துருப்போம். அந்த மனுஷன் அப்படியே புஷ் பண்ணி கொண்டு போனது சொல்ல ஒரே ஒரு காரணம், அவன் ஜெயிச்சுட்டான், அவனை ஜெயிக்க வைக்க வேண்டியது. அவன் ஏதோ ஒரு இடத்துல தடுமாறி நின்னுட்டான், அவனுக்கு அந்த விஷயம் தெரியல, அவன் தான் ஜெயிக்க வேண்டிய இடம், அதனால தான் அவனை நான் புஷ் பண்ணேன். இங்க இருக்கிற பல பேருக்கு இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்தது. பன்னெண்டுல நடந்த ஒரு உண்மையான சம்பவம். அத்தனை பேர் அதுக்கு சாட்சி. அன்பிலீவபிள் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னாங்க. எல்லாரும் எத்தனை பேர் இப்படி இருப்பாங்கன்றது தெரியாது. எத்தனை பேருக்கு அதாவது உழைச்சு வாங்க வேண்டிய ஒரு இடம் ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம உழைச்ச உழைப்புக்கு போக வேண்டிய இடத்துல சில நேரத்துல சில பேர் தடுமாறி நிற்பான். அவன் ஏன் ரொம்ப சின்ன காரணமா இருக்கான், ஆனா அந்த இடத்துல அவனோட அந்த பலகீனத்தை பயன்படுத்தி அவனை இன்னும் பலகீனமாக்குறது, அவனை தோற்கடிக்கிறதுன்றது ஒரு நல்ல மனுஷன் இல்ல. ஜென்ரலா எல்லாருக்குமே என்ன பண்ணும், ஒருத்தன் போயிட்டானா ட்ரை பண்றானா அவனை எவ்வளவு தூரம் புஷ் பண்ண முடியுமோ முடிஞ்ச வரைக்கும். சில பேரு பின்னாடி சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொருவோட ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண் வெற்றியா இருப்பாங்கன்ட்டு. சில நேரங்கள்ல யாரா வேணாலும் இருக்கலாம். அது நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்களா கூட இருக்கலாம், நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களாவும் இருக்கலாம். அவன் அவ்வளவு தூரம் முயற்சி பண்ணி அவ்வளவு தூரம் எவ்வளவோ கொண்டு போய் அந்த இடத்துல போயிட்டு ஒரு இடத்துல முக்கியமான இடத்துல அவன் ஸ்டக்காகி நிக்கிறான் அப்படின்னா அவனை முடிஞ்ச வரைக்கும் பின்னாடி இருந்து புஷ் பண்றதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ண முடியுமோ அவ்வளவு முயற்சி பண்ண முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா அது அவனுடைய இலக்கு. ஜெயிச்சது அவனா இருக்கலாம், ஜெயிக்க வைக்கிறது யாருன்றதுதான் முக்கியம். ஒருத்தன் ஜெயிக்கிறா அப்படின்னா அவன் தனியாளா போராடி நின்று ஜெயிச்சதா என்னைக்குமே சரித்திரமே கிடையாது. அவனுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தரும் அவனை உதவி பண்ணியிருப்பாங்க. அவங்கள அவன் மறந்துட்டா அவனோட கர்மாவை அவன் அனுபவிப்பான். ஆனா அந்த இடத்துல உங்களால அது முடியும் அப்படின்னா அவனை முடிஞ்ச வரைக்கும் அவனை டீக்ரேட் பண்ணி அவனை இழுத்து கீழே தள்ளி அவனை நாசம் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் அவனை கொஞ்சம் மேலே தூக்கி விட ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே ஒரு சின்ன புஷ், சின்ன புஷ். அவன் அச்சீவ் பண்ண முடியாத இடத்துல கண்டிப்பா அவன் உங்களால அச்சீவ் பண்ண ஒரு தள்ளு. நீங்க அவனை எதுவுமே பண்ண வேண்டாம், அவனுக்கு உதவ வேண்டாம், அவனுக்கு வந்து கையில தாங்கி பிடிக்க வேண்டாம், அவனை தூக்கிட்டு ஓட வேண்டாம். சின்ன புஷ், அவ்வளவுதான். இந்த வண்டி நிக்கிறப்ப தள்ளி விட்டா ஸ்டார்ட் ஆகும்ல, அந்த ஒரு விஷயம்தான். முடிஞ்சு இது உண்மையிலே நடந்தது. முடிஞ்சா உங்களால முடிஞ்சா இதை யாருக்கா வேணாலும் இருக்கலாம். அவன் தெரிஞ்சவனா இருக்கணுன்ற அவசியம் இல்லை, பழகுனவனா இருக்கணுன்ற அவசியம் இல்லை, யாரா வேணாலும் இருக்கலாம். ஒரு சின்ன உதவி ட்ரை பண்ணி பாருங்க.